ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நல்லதங்காள் கதையின் தொடர்ச்சியைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நல்லதங்காள் அரை மனதுடன் அண்ணன் வீட்டிற்கு புறப்பட்டு சென்றாள் என்று நாம் பார்த்தோம் அல்லவா? அதை மீண்டும் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். அரை மனதோடு சென்ற நல்லதங்காள் அண்ணன் வீட்டிற்கு புறப்பட்டாள். அப்போது மூலி அலங்காரி வீட்டு மாடியில் இருந்தாள். நல்லத்தங்காளும் பிள்ளைகளும் பசியோடு தன் வீடு வருவதை பார்த்துவிட்டாள் மூலி அலங்காரி. வேக வேகமாக இறங்கி வந்தாள். கதவுகளை அடைக்கச் சொன்னாள். இறுக்கி கதவை அடைத்தாள். ஈர மண் போட்டு அடைத்தாள். சோற்றுப்பானையை ஒளித்து வைத்தாள். பழந்துணி ஒன்றை உடுத்தி கொண்டாள். முகத்தில் பத்து போட்டு மூலையில் படுத்து கொண்டாள். நல்லதங்காள் வந்தாள். அண்ணி, அண்ணி என்று ஆசையாக கூப்பிட்டு கதவை தட்டினாள். கதவு திறக்கவில்லை. கால் கடுக்குது அண்ணி, கதவை திற அண்ணி, கால் கடுக்குது அண்ணி, கதவை திற, தண்ணீர் தண்ணீர் என்று தவிக்கிறாள். பாலகர்கள் அழுது புலம்புகிறார்கள், தண்ணீர் தண்ணீர் என்று. அன்னம் அன்னம் என்று சொல்லி அலையுறார் பாலகர். புத்திரர் பசியார கதவை திறவாயோ என்று அழுது அழுது கூப்பிட்டாள் நல்லதங்காள். அதற்கும் கதவு திறக்கவில்லை. நல்லத்தங்காளுக்கு கோபம் வந்தது. நான் பத்தினியானால் கதவு படீர் என்று திறக்கட்டும் என்று கட்டளையிட்டாள். கதவுகள் திறந்தன. பிள்ளைகள் உள்ளே ஓடினார்கள். சுற்றி சுற்றி வந்தார்கள். ஒரு பண்டமும் இல்லை. மூலி அலங்காரி படுத்திருந்த இடத்தில் தேங்காயும் மாங்காயும் குவிந்து கிடந்தன. ஓடிச் சென்று ஒரு பிள்ளை தேங்காயை எடுத்தது. தாவிச் சென்று ஒரு பிள்ளை மாங்காயை கடித்தது. மூலி அலங்காரி விருட்டென்று எழுந்தாள். மாங்காயை பறித்து போட்டாள். 1000 அழுகல் மாங்காயில் ஒன்று எடுத்து கொடுத்தாள். தேங்காயை பறித்து போட்டாள். 1000 தேங்காயில் அழுகல் தேங்காய் ஒன்று எடுத்து கொடுத்தாள். பார்த்தாள் நல்லதங்காள். மனம் பதறினாள். அண்ணி, என் மக்களின் பசியை ஆத்துங்க என்று கெஞ்சினாள். மூலி அலங்காரி 7 வருஷம் மக்கி போன கேப்பையை கொடுத்தாள். திரிப்பதற்கு உடைந்த திருகையை கொடுத்தாள். உலை வைக்க ஓட்டை பானையை கொடுத்தாள். எரிக்க ஈர மட்டைகளை கொடுத்தாள். நல்லதங்காள் பொறுமையாக கேப்பையை திருகையில் போட்டு அரைத்தாள். எப்படியோ கஷ்டப்பட்டு கஞ்சி காய்ச்சினாள்.
ஈர மட்டைகளை வைத்து எரித்தாள். கூழும் கொதிக்கணும், குழந்தை பசியாறணும் என்று தெய்வங்களை வேண்டிக் கொண்டாள். ஒரு வழியாக கஞ்சி கொதித்தது. ஆனால் பிள்ளைகள் கஞ்சியை குடிக்கப் போகும் நேரத்தில் மூலி அலங்காரி வந்தாள். பானையை தட்டிவிட்டாள். பானை உடைந்தது. கூழ் வழிந்து ஓடியது. பிள்ளைகள் அதை வழித்து குடித்தார்கள். நல்லத்தங்காளுக்கு இந்த காட்சியை பார்க்க சகிக்கவில்லை. இனியும் அவமானப்பட வேண்டாம், செத்துவிடலாம் என்று முடிவெடுத்தாள். பிள்ளைகளை கூப்பிட்டு தெருவில் இறங்கினாள். வீதியில் நடந்தாள். அவளை பார்த்தவர்கள் பரிதாபப்பட்டார்கள். சாப்பிடுவதற்கு தங்கள் வீட்டுக்கு அழைத்தார்கள். பச்சரிசி குத்தி தாரோம், பாலும் கலந்து தாரோம், பாலரும் நீயும் பசியாறிப் போங்க என்று கூப்பிட்டார்கள். நல்லத்தங்காள் மறுத்துவிட்டாள். அரச வம்சம் நாங்கள், அண்டை வீட்டில் தண்ணீர் குடிக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டாள். காட்டு வழியே பிள்ளைகளை கூட்டிப் போனாள். பாழும் கிணறு தேடிப்போனாள். அண்ணன் வந்தால் அடையாளம் தெரியட்டும் என்று ஆவாரம் செடிகளை ஒடித்து போட்டுக்கொண்டே போனாள். நல்லத்தங்காளும் பிள்ளைகளும் நெடுந்தூரம் வந்துவிட்டார்கள். ஒரு கிணறும் காணோம். அப்போது சிறுவர்கள் ஆடு மேய்த்து கொண்டிருந்தார்கள். அவர்களை பார்த்து நல்லத்தங்காள் கேட்டாள், தண்ணீர் தாகமப்பா, தண்ணீர் குடிக்கணும், பாழும் கிணறு இருந்தால் பார்த்து சொல்லுமப்பா என்று கேட்டாள். ஒரு சிறுவன் ஓடிச் சென்று ஆழமுள்ள பாழும் கிணற்றை காட்டினாள். நல்லத்தங்காள் பிள்ளைகளோடு அங்கு போனாள். கணவன் கண்ணில் படுமாறு தாழியை கழற்றி கிணற்றுப்படியில் வைத்தாள். அண்ணன் கண்ணில் படுமாறு பாலூட்டும் சங்கை கிணற்று மேட்டில் வைத்தாள். அண்ணி கொடுத்த அழுகல் தேங்காயை ஒரு ஓரத்தில் வைத்தாள். ஒவ்வொரு பிள்ளையாக கிணற்றில் தூக்கி போட்டாள். ஒவ்வொரு பிள்ளையும் பயந்து பயந்து அம்மாவின் காலை கட்டி கொண்டன. காலை கட்டிய பிள்ளையை பிடித்து இழுத்து கிணற்றில் போட்டாள். இப்படி 6 பிள்ளைகளை போட்டுவிட்டாள். மூத்த பிள்ளை நல்லத்தங்காளுக்கு பிடிபடாமல் ஓடினான். என்னை மட்டும் கொல்லாதே, என்னை பெற்ற மாதாவே என்று கெஞ்சினான். தப்பி பிழைத்து, அம்மா நான் தகப்பன் பேர் சொல்லுவேன், ஓடி பிழைத்து அம்மா நான் உனது பேர் சொல்லுவேன் என்று சொல்லி தப்பித்து ஓடினான். ஓடிய பிள்ளையை நல்லத்தங்காள் ஆட்டு இடையர்களை வைத்து பிடிக்கச் சொன்னாள். இடையர்களுக்கு விஷயம் தெரியாது. தாய்க்கு அடங்காத தருதலை பிள்ளை என்று நினைத்து அவளை பிடித்து கொண்டு வந்து நல்லத்தங்காளிடம் விட்டுவிட்டு போய்விட்டார்கள். நல்லத்தங்காள் கதறி அழுத மூத்த மகனையும் பிடித்து கிணற்றுக்குள் போட்டாள். பிறகு தானும் குதித்தாள். நல்லத்தங்காளும் 7 பிள்ளைகளும் இறந்து மிதந்தார்கள். நல்லத்தங்காளுக்கு 16 அடி கூந்தல். அவள் கூந்தல் கிணறு பூராவும் பிரிந்து பறந்து கிடந்தது. பிள்ளைகளும் தெரியவில்லை, கிணற்று தண்ணீரும் தெரியவில்லை. நல்லத்தங்காளின் கூந்தல் மட்டுமே கிணறு பூராவும் தெரிந்தது. நல்லத்தங்காள் குடும்பம் இப்படி பட்டினியால் செத்து முடிந்தது. நல்லத்தங்காள் புறப்பட்டு வந்த சில நாட்களிலேயே மானாமதுரையில் நல்ல மழை பெய்தது. பயிர்கள் திகுடுமுகடாக விளைந்தன. நாடு செழிப்பு அடைந்தது. காசிராஜன் தன் மனைவி நல்லத்தங்காளையும் தன் பிள்ளைகளையும் அழைப்பதற்கு புறப்பட்டு வந்தான். நல்ல தம்பி வேட்டை முடித்து வீட்டுக்கு வந்தான். தங்கச்சியை காணவில்லை, தங்கச்சி பிள்ளைகளையும் காணவில்லை. பதறிப்போனான். மூலி அலங்காரியை பார்த்து, என் தங்கச்சியையும் தங்கச்சி பிள்ளைகளையும் எங்கே என்று கேட்டாள். மூலி கூசாமல் போய் சொன்னாள். சீரகச் சம்பா சோறு ஆக்கி போட்டேன், 10 வகை காய்கறி வைத்தேன், சாப்பிட்டு போனாங்க என்று பொய் சொன்னாள். நல்ல தம்பி இதை நம்பவில்லை. பக்கத்து வீடுகளில் போய் கேட்டான். அவர்கள் நடந்தது நடந்தபடி சொன்னார்கள். பிள்ளைகளை பட்டினி போட்டதை சொன்னார்கள். அவ்வளவுதான். நல்ல தம்பிக்கு மீசை துடித்தது, கண் சிவந்தது, பக்கச் சதையெல்லாம் பம்பரம் போல் ஆடியது. தங்கையை தேடி காட்டு வழியே போனான். பதறி பதறி போனான். நல்ல தங்காள் ஒடித்து போட்ட ஆவாரஞ்செடிகள் வழிகாட்டின. நல்ல தம்பி பாழும் கிணற்றின் பக்கம் வந்தான். உள்ளே எட்டி பார்த்தான். ஐயோ, தங்கையும் பிள்ளைகளும் செத்து மிதந்தார்கள். நல்ல தம்பி ஓங்காரமிட்டு அழுதான். தங்கச்சி தங்கச்சி என்று தரையில் புரண்டு அழுதான். அம்மா அம்மா என்று அடித்து புரண்டு அழுதான். இப்படி அவன் அழுது புரண்டு கொண்டு இருந்தபோது காசிராஜனும் அங்கு வந்து விட்டான். பிள்ளைகளையும் மனைவியையும் பிணமாக பார்த்தான். மனைவியை கட்டிக்கொண்டு கதறி அழுதான். நல்ல தங்காளையும் பிள்ளைகளையும் வெளியே எடுத்து தகனம் செய்தார்கள். நல்ல தம்பி தன் மனைவி மூலி அலங்காரியை பழிவாங்க நினைத்தான். அவளை மட்டுமல்ல, அவள் குலத்தை பழிவாங்க ஏற்பாடு செய்தான். தன் மகனுக்கு உடனடியாக திருமணம் ஏற்பாடு செய்தான். மூலி அலங்காரியின் உறவினர்கள் உட்காரும் இடத்தில் இடிப்பந்தல் போட்டான். இடிப்பந்தலை தட்டிவிட்டு எல்லோரையும் கொன்றான். மூலி அலங்காரியையும் அரிவாளால் வெட்டி கொன்றான். இத்துடன் கதை முடியவில்லை. நல்ல தம்பி ஈட்டியில் பாய்ந்து தன் உயிரை விட்டான். அதேபோல் காசிராஜனும் ஈட்டியில் பாய்ந்து தன் உயிரை விட்டான். இவ்வாறு 2 குடும்பங்களும் பூண்டோடு அழிந்தன. இதற்கு அடிப்படையான காரணம் என்ன? வறுமை ஒரு பக்கம், மூலி அலங்காரியின் கொடுமை மறுபக்கம். வறுமை கொடியது, பசி கொடியது, பட்டினி கொடியது, அதைவிட கொடியது மனித தன்மையற்ற செயல். நல்லதங்காள் பட்ட துன்பத்தை இந்த நாடு என்றும் மறக்காது. இக்கதையின் மூலம் நாம் அறியும் நீதி, பசிப்பினி இல்லா பாரதத்தை உருவாக்குவது, மனித தன்மையோடு மனிதராக வாழ்வது. மீண்டும் அடுத்த பதிவோடு உங்களுடன்.